வணக்கம் மாணவர்களே, இந்த வீடியோவில் ஆறாம் வகுப்பு மூன்றாம் பருவம் சமூக அறிவியல் அலகு ஒன்று பண்டைய கால தமிழகத்தில் சமூகமும் பண்பாடும் சங்ககாலம் இந்த பாடத்திற்கான ஒன் மதிப்பெண் வினாக்களுக்கான ஆன்சரை பார்க்க போகிறோம். வாங்க இப்போ இந்த வீடியோவில் ஆன்சர் பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஒன்று, தமிழகத்தில் பத்தினி வழிபாட்டை அறிமுகம் செய்தவர் சேரன் செங்குட்டுவன். ரெண்டாவது, கீழ்காணும் அரச வம்சங்களில் எது சங்க காலத்தில் ஆட்சி அதிகாரத்தில் இல்லை? பல்லவர். மூணாவது, பாண்டியர் ஆட்சிக்கு பின் ஆட்சிக்கு வந்தோர் டேஸ் ஆவர். களப்பிரர்கள். அடுத்து நான்காவது பாருங்க, சங்ககால நிர்வாக முறையில் மிகச்சிறிய நிர்வாக அமைப்பு ஊர். ஐந்தாவது, குறிஞ்சி நிலப்பகுதியில் வாழ்ந்த மக்களின் தொழில் யாது? வேட்டையாடுதல் மற்றும் சேகரித்தல். அடுத்து ரெண்டாவது ரோமற்று, கூற்றை வாசிக்கவும், சரியான விடையை டிக் செய்யவும். ஒன்று, கூற்று: புலவர்களின் குழுமம் சங்கமம் என அறியப்பட்டது. காரணம், சங்க இலக்கியங்களின் மொழி தமிழாகும். இதுக்குரிய ஆன்சர்னு பார்த்தீங்கன்னா கூற்றையும் நல்லா ரீட் பண்ணணும், காரணத்தையும் ரீட் பண்ணணும். ரெண்டும் ஒன்றோட ஒன்று சம்மந்தப்பட்டதா இல்லையா அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ இதில் ஆன்சர் பார்த்தீங்கன்னா கூற்றும் ஆவண தான் ஆன்சரு. கூற்றும் காரணமும் சரி, ரெண்டுமே சரியானது தான். காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம் அல்ல. காரணம் சொல்கிறது வந்து இதுக்குரிய விளக்கம் அல்ல அப்படின்றது ஆன்சர். அடுத்து ரெண்டாவது, கீழ்காணும் கூற்றுகளில் எவை உண்மையானவை அல்ல? இதுக்குரிய ஆன்சர் எது அப்படின்னா ஆவணா தான். ஒன்று மற்றும் மூன்று மற்றும் கரிகாலன் தலையாலங்கானம் போரில் வெற்றி பெற்றான். இதுவும் மூணாவது குழு பாருங்க, சங்க காலத்தை சேர்ந்த பழமையான இலக்கியங்கள் பெரும்பாலும் உரைநடையில் எழுதப்பட்டன. அடுத்து மூன்றாவது, பண்டைய கால தமிழகத்தின் நிர்வாக பிரிவுகள் ஏறு வரிசையில் இவ்வாறு அமைந்திருந்தது. ஆன்சர் ஆவணா. ஊர், கூற்றம், நாடு, மண்டலம்.
அடுத்து நான்காவது, அரச வம்சங்களையும் அரச முத்திரைகளையும் பொறுத்துக. இதுக்கு ஆன்சர்னு பார்த்தீங்கன்னா ஆ. இதில் எப்படி மா மேட்ச் பண்ணணும், மார்க் பண்ணணும் அப்படின்னா, பொறுத்துக பொருத்தணும் அப்படின்னா சேரர். சேரர் அப்படின்னா அங்கே மூணு ஃபஸ்ட்டு மூணு இருக்கு இல்லையா, அதில் வில் அம்பு, இதுதான் ஃபஸ்ட் ஒன் ஆன்சர். சோழர், சோழர் அப்படின்னா ரெண்டு கொடுத்துருக்காங்க இல்லையா, அப்போ ரெண்டாவது தான் புலி. பாண்டியர் ஒன்று கொடுத்துருக்காங்க இல்லையா, ஒன்றுங்க பாருங்கள், இரண்டு மீன்கள். இதுதான் இதுக்குரிய ஆன்சர். அடுத்து பாருங்க, மூணாவது ரோமனட்டில் கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஃபஸ்ட் ஒன், வெண்ணி போரில் வெற்றி பெற்றவர் கரிகாலன். ரெண்டாவது, சங்க காலத்து மிக பழமையான தமிழ் இலக்கண நூல் தொல்காப்பியம். தொல்காப்பியம். அடுத்து பாருங்க மூணாவது, காவிரி ஆற்றின் குறுக்கே கல்லணையை டேஸ் கட்டினார். யாருன்னா கரிகாலன். படைத்தலைவர் டேஸ் என அழைக்கப்பட்டார். தானை தலைவன். தானை தலைவன் என அழைக்கப்பட்டார். ஐந்தாவது பாருங்க, நிலவரி டேஸ் என அழைக்கப்பட்டது. இறை. அடுத்ததான் ஃபோர்த் ஒன் பாருங்க, ஃபோர்த் ரோமட்டரில் சரியா தவறா? ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க, சங்க காலத்தில் பாடல்களை பாடுவோர் இருளர் என அழைக்கப்பட்டனர். தவறு. சாதி ரெண்டாவது, சாதி முறை சங்க காலத்தில் வளர்ச்சி பெற்றது. தவறு. மூன்றாவது, கிழார் என்பவர் கிராமத்தின் தலைவராவார். சரி. நிலக்கிழார்னு சொல்லுவாங்க இல்லையா, முன்னாடி இது பண்ணுற மாதிரி கிழார்னா கிராமத்தின் தலைவர். சரி. நாலாவது, புகார் என்பது நகரங்களின் பொதுவான பெயராகும். தவறு. ஐந்தாவது, கடற்கரை பகுதிகள் மருதம் என அழைக்கப்பட்டன. தவறு.
ஐந்தாவது ரோமன் லெட்டரில் ஃபஸ்ட் ஒன் பாருங்க, பொறுத்துக. இந்த பொறுத்துக வந்து எப்படி பண்ணால் ஆ வந்து என்னது தென்னர் கொடுத்துருக்காங்க. தென்னர்னா யாருன்னா பாண்டியர். தென்னர்னா பாண்டியர். ஆவண்ணா வானவர், வானவர்னா சேரர். ஈ சென்னி, சென்னினா சோழர். ஈ என்ன பாருங்க அதியமான், அதியமான்னா வேளிர். இதுதான் புக் பேக்கில் ஃபஸ்ட் லெசனுக்குரிய ஒரு மதிப்பெண் வினாக்களுக்கான ஆன்சர். Okay, thank you.